Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாள் ஒரு விசேஷித்த நாள், கர்த்தரை ஆராதிக்கிற நாள், பரிசுத்த ஓய்வு நாள். விசுவாசிகள், சபையார், குடும்பங்கள் இணைந்து தேவ சமூகத்தில் கூடி வந்து ஆராதிக்கிற மனமகிழ்ச்சி நாள். அல்லேலூயா. இந்த நாளிலே கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நாம் ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், அவரை போற்றி பாடி துதிக்க வேண்டும் என்று கர்த்தர் பேசுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 136ஆம் சங்கீதம் 23வது வேத வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அனுபவத்திலே சொல்லுகிற ஒரு வார்த்தை. அவனுடைய தாழ்வு வனாந்தரம், அவனுடைய தாழ்வு பிரிவினை, அவனுடைய தாழ்வு எல்லாரையும் ஒதுக்கினது, அவனுடைய தாழ்வு அவனுக்கு ஜீவன் தப்ப ஓடினது, அவனுடைய தாழ்வு அவனை சுற்றிலும் நெருக்கம், விரோதிகள், சத்துருக்கள், இதன் நடுவில் தாவீதை நினைத்தாராம். 430 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டார்கள். தாழ்வு, சிறையிருப்பு, ஒரு நன்மை இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, சகலமும் அடிமைத்தனம், தாழ்வு. ஒருவேளை இந்த காலவெளியில நம்முடைய வாழ்க்கையில கூட ஏதாவது தாழ்வான நிலையிலிருந்து தான் நம்மளை தூக்கி ரட்சித்திருப்பார். அல்லேலூயா. நம்மை நினைத்திருக்கிறார். நம்மை, குடும்பத்தை, பிள்ளைகளை, நம்முடைய சந்ததிகளை நினைத்திருக்கிறார். ஆகவே அவரை நாம் துதிக்க வேண்டும். ஆகவே தான் தாவீது துதிக்கிறார். ஜனங்கள் பாருங்க, செங்கடலை பிளந்து வெளியே வந்தவுடனே ஆண்டவரை துதிக்கிறாங்க, பாடுறாங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை உங்கள் தாழ்வில் நினைத்தவரை துதிக்க வேண்டும். அதை ஒருபோதும் நிறுத்திவிடக்கூடாது. காரணம் என்ன தெரியுங்களா? அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் இன்றைக்கு நிற்பது நிர்மூலமாகாது இருப்பது அவருடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். ஆண்டவர் நம்முடைய தாழ்வு இன்னும் ஏதாகிலும் தாழ்வு இருந்தாலும் அவர் நினைத்து நம்மை விடுவிப்பார், நம்மை துதிக்க செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, தாழ்வில் எங்களை நினைக்கிறவரே, உமது கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையில் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இதுவரை இருந்த தாழ்வை மாற்றி உம்மை துதிக்க செய்தீர், உம்மை ஆராதிக்க செய்க ஆண்டவரே கிருபை வைத்திருக்கிறீர். இப்பொழுதும் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விடுதலையை, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுத்து அந்த தாழ்வான எல்லா போராட்டங்களையும் எடுத்து போட்டு, வியாதிகளை எடுத்து போட்டு, பற்றாக்குறை எடுத்து போட்டு இன்னும் உம்மை துதிக்கும்படி செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய சிறையிருப்பை நினைத்தருளும் அப்பா. இன்னும் மனம் திரும்பாத, ரட்சிக்கப்படாத பின்மாறி இருக்கிறவர்களை நினைத்து நீர் விடுவித்து அவர்களும் உம்மை துதிக்கச் செய்வீரா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய கிருபை ஒவ்வொரு நாளும் தாங்கி நடத்தட்டும். ஆசீர்வதியும், கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. குடும்பமாய் நீங்கள் இனி தொடர்ந்து துதியுங்கள். சபையாய் இணைந்து துதியுங்கள். தனிமையாய் துதியுங்கள். அவர் நம்மை நினைத்திருக்கிறார். God bless you.